எங்கள் ராஜரிஷியே, இன்று உனக்கு பிறந்த நாள். உன் கோடானுகோடி தொண்டர்கள் அன்புமயமாய் கசிந்துருகி உன் நினைவுகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நாள். இந்த புனித நாளில் எனக்கு உன்னோடு கொஞ்சம் பேச வேண்டும் போல் இருக்கிறது. நடுக்கடலில் தத்தளிக்கும் மரக்கலத்தை விட்டுவிட்டு மீகாமன் பிரிந்தது போல் ஒரு நாள் எங்களை யாருமற்ற அனாதைகளாக்கிவிட்டு பறந்தாயே, அப்படி செய்ய உனக்கு எப்படி மனம் வந்தது? சுமக்க முடியாதபடி சோகங்கள் குவிந்து கனத்து கிடக்கும் என் உள்ளத்தின் ஊமை புலம்பல் உன் செவிகளில் விழுகிறதா? உன் மரணத்திற்கு பின்னால் எனக்குள் நேர்ந்து கொண்ட மௌனத்தை உடைத்து கொண்டு நான் இன்று பேசுவதை கொஞ்சம் கேள். எனக்கு தெரியும், மானுடத்தின் பாவங்களைச் சுமக்க மனிதகுமாரன் மண்ணில் மலர்ந்ததைப் போல் வறுமையின் இருட்டில் வாடிக்கிடந்த எங்களை வாழ்விப்பதற்காகவே நீ விருதுநகரில் பிறந்தாய். எங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு காலத்தின் கருணையால் வந்துதித்த நல்ல மேய்ப்பன் நீ. விதிவசத்தாலும் வினைப்பயனாலும் நாங்கள் மேய்ப்பனை மறந்து மேய்பவர்களுக்கு மட்டுமே மாலையிட்டோம். நாங்கள் வெள்ளிக்கும் ஈயத்திற்கும் வித்தியாசம் தெரியாத வியாபாரிகள். அதனால்தான் மாணிக்கத்தை குப்பையில் எறிந்து கூழாங்கற்களை கூடை நிறைய வாரிக்கொண்டோம். விதியே விதியே, தமிழைச் சாதியை என் செய்ய நினைத்தாய் என்று பாரதி சோகம் வளர்த்து புலம்பித் தவித்தான் அன்று. யார் தவித்து என்ன பயன்? எங்கள் பயணம் மயானத்தை நோக்கியே நடந்து கொண்டிருக்கிறது. ஏனோ தெரியவில்லை, எங்களுக்கு தேவாலயத்தின் மெழுகுத்திரிகளை விட தெருவோரத்து நியான் பல்புகளிடமே நேசம் பிறக்கிறது. எங்களை சொல்லி குற்றமில்லை, எங்களின் முன்னோர்கள் ஜாதகம் அப்படி. எங்கள் பேகன் பொதி சுமக்கும் கழுதைக்கா போர்வை போர்த்தினான்? தோகையை விரித்து கவர்ச்சி விருந்தளித்த மயிலுக்குத்தானே. உனக்கு புரிகிறதா? நாங்கள் வள்ளல் பேகனின் வாரிசுகள். கருப்பாயிருப்பதனால் குயிலின் கழுத்தை முறித்துவிட்டு பளபளப்பாய் படமெடுத்தாடும் பாம்புக்கு பால் வார்க்கும் புத்திசாலித்தனம் எங்களுக்கு மட்டுமே சொந்தம். இல்லாவிட்டால் கோடம்பாக்கத்தை நாங்கள் கோயிலாக்கி கொண்டிருப்போமா? ஐயனே, எங்கள் தவறுகளில் இருந்து நாங்கள் எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை.
எங்களுக்கு கஞ்சி கலயத்தை விட கச்சேரிதான் முக்கியமாகப்படுகிறது. அதனால்தான் உழைத்த உன்னை தோற்கடித்து பேசத் தெரிந்தவர்களை நாங்கள் பெருமைப்படுத்தினோம். நீயும் தான் 9 ஆண்டுகள் முதல்வராயிருந்து பரிபாலனம் நடத்தினாய். ஆனால் ஓர் அறக்கட்டளையை உன் வாழ்க்கைக்கும் வசதிக்கும் வளப்படுத்துவதற்காக அமைக்கத் தெரிந்ததா உனக்கு? நீ ஒரு பிழைக்கத் தெரியாத பைத்தியக்காரன். முக்கால் சட்டையிலும் முழந்துண்டு வேட்டியிலும் உன் சுய தேவைகளுக்கு சுவர் எழுப்பி விட்டாயே. நீ வாழ்ந்த விதத்தை இப்பொழுது நினைத்தால் நம்ப முடியாத ஓர் அதிசய கனவு போல் கண் சிமிட்டுகிறது. நீ இல்லாத தேசம் எப்படி சீரழிந்து கிடக்கிறது பார்த்தாயா? இந்திய சந்தையில் மாடுகளை விட மலினமாக விலை போவது எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் தான். எங்கள் பிதாவே, அறத்தின் நாயகன் ராமனே அறியாமல் மாயமானை பின்தொடர்ந்தது போல் நீயும் ஒரு பெண்மானை தெரியாமல் பெருமைப்படுத்தி விட்டாய். அதன் விளைவு சீதை அசோகவனத்தில் சிறுமைப்பட்டது போல் நாங்கள் இங்கே சீரழிந்து கிடக்கிறோம். சீரழிந்து கிடப்பது நாங்கள் மட்டுமா? ஒரு காதலியைப் போல் நீ நேசித்த காந்தியம் கூடத்தான். நீ விழிமூடிய பின்பு விதவையாகிவிட்ட காந்திய பெண் உன் கல்லறையில் அமர்ந்தபடி கைராட்டை சுற்றுகிறாள். பாழ்பட்டு போன எங்கள் ஏழை சமூகம் பயன் பெறுவதற்காக படிக்கச் சொன்னாய். இப்பொழுது மண்ணில் இருந்தபடி மயக்க சுகம் தேட குடியுங்கள் என்று அரசு கோப்பையை நீட்டுகிறது. இந்த பொதுநல அரசின் போக்கை பார்த்தாயா? எங்கள் நாயகனே, உன் காலடிபட்டு புனிதம் பூத்த இந்த பூமியில் இப்பொழுது எங்கு பார்த்தாலும் காளான்கள் குடை விரித்து காட்சி அளிக்கின்றன. நீ ஆட்சியில் இருந்தபோது அணைகளை கட்டி ஆறுகளை தேக்கி வரப்பினை உயர்த்தி விளைச்சலை பெருக்கினாய். உன் பரிபாலனம் இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் நடந்திருந்தால் இல்லாமை இல்லாத சமுதாயம் மலர்ந்திருக்கும். வறுமையே வெளியேறு என்று வாய்வீரம் பேசாதவனே, நீ செய்தாய், பேசவில்லை. இன்று எல்லாரும் பேசுகிறார்கள், செய்வதில்லை. பேச்சு அது ஒன்றுதான் இந்தியனின் மூச்சு என்று ஆனபின் உன் மௌனத்தின் மேன்மை மறுதளிக்கப்பட்டதில் வியப்பேதுமில்லை. என் தேசத்தின் தெய்வமே, இப்பொழுதெல்லாம் உன் திருப்பெயரை உச்சரிக்காத உதடுகளே இல்லை. கள்ளத் தோணிகளெல்லாம் உன் கதர்துணியை காதலிக்கின்றன.
நீ வாழ்ந்தபோது சேற்றை பூசியவர்கள் இன்று உன் சிலைகளுக்கு சந்தனாபிஷேகம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது எனக்கு துயரம் கலந்த சிரிப்புதான் வருகிறது. உனக்கு தெரியுமா, நேற்று உன் நிழலை கூட தரிசிக்க முடியாதவர்கள் நீ இன்று இல்லாத தைரியத்தில் உன் அந்தரங்க ஆலோசகர்களாய் அத்தியந்த நண்பர்களாய் இருந்ததாகச் சொல்லி நீலிக்கண்ணீர் வடிக்கிறார்கள். எங்கள் தியாக தீபமே, ஆண்டிற்கு ஒரு முறை மூதாதையருக்கு சிரார்த்தம் தருவது போல் பல பேர் உனக்கு பிறந்த நாளில் விழா எடுப்பதோடு அவர்கள் பூண்டிருக்கும் அன்புக்கு வேலி கட்டி கொள்வதை பார்த்து நான் வேதனைப்பட்டிருக்கிறேன். நீயே தெய்வம், உன் வாசகமே வேதம் என்று இன்றும் நினைக்கின்ற நல்லவர்களை நான் தரிசிக்கும் போது கண்களில் ஆனந்த வெள்ளம் பெருக்கெடுத்து விடுகிறது. சிவகாமியின் செல்வனே, எங்கள் நெஞ்சங்களுக்கு உன்னை நினைக்கத்தான் தெரியும், மறக்கத் தெரியாது. எவ்வளவோ சொல்ல வேண்டும் போல் மனது துடிக்கிறது. எல்லாவற்றையும் நான் சொல்லிவிடவில்லை என்பதும் புரிகிறது. சந்தர்ப்பம் கனியும் போது இன்னொரு முறை என் இதயத்தை திறக்கிறேன். உன்னிடம் ஒரு வேண்டுகோள். எங்கள் அவலங்களுக்காக வானத்தில் இருந்தபடி ஆற்ற முடியாமல் நீ அழுவதை நிறுத்து. அழவேண்டியவன் நீ அல்ல, நாங்கள்தான்.